இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மனதில் ஆசைகள் தோன்றாதவரை, நாம் எதையும் பிறரிடம் கேட்காதவரை, நாம் எதையும் போட்டியிட்டு எடுத்துக்கொள்ளாதவரை நம்முடன் வாழும் அனைவரும் நல்லவர்களாகவே நமக்கு தோன்றுவர். பிரியனும் 30 வயது வரை மனதில் ஆசையற்றவனாகவே பால் மனதுடன் பவனி வந்தான். இவனுக்கு வரும் மனைவி அவனது ஆசைகளை தூண்டுவாள். அதன் பின் இவனுக்கென்று வேண்டியதை கேட்பான். அந்த சமயம் தற்போது நாம் வாழும் சுக வாழ்வு போய்விடும். இருக்கும் சொத்துக்களை சமமாக பங்கு போட நேரும். வருமானம் வரும் கம்பெனியை பிரிக்க வேண்டிய நிலை வரும் என்னும் சூழ்ச்சியால் பெரிய இடங்களிலிருந்து சம்பந்தம் அவனுக்கு வந்ததை கூட அண்ணன் சுகந்தன் தட்டி விடுவதிலேயே குறியாக இருக்கிறான். இந்த நாடகம் எதுவும் அறியாமல் இருந்தான் பிரியன். அண்ணனின் மனைவியான அண்ணி செவ்வந்தியை தனது இறந்து போன தாயாகவே பார்த்தான் பிரியன். அண்ணியோ மகனைப் போல் பார்க்காமல் அந்நியனாகவே பார்த்தாள். அதே சமயம் பிரியனிடம் தாயை விட மேலானவளாக நடித்து தான் சொல்லும் வேலைகளை மறுக்காமல் செய்ய வைத்தாள். பிரியனோட உசுர கேட்டா கூட எனக்காக உடனே கொடுப்பான். அவனோட அண்ணனை விட என் மேல அத்தனை பாசம் வச்சிருக்கான். பலகாரம் செஞ்சாலும் சாப்பாடு செஞ்சாலும் அவன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வீட்டில் எல்லாரும் சாப்பிட்றோம். என் பையனை பார்த்துக்கிறத விட அவனைத்தான் பையனாட்டம் பார்த்துக்கிறேன். அவனுக்கு வேலைக்காரங்க மாதிரி நாங்களும் நடந்துக்கிறோம். இந்த சொத்தெல்லாம் அவனோடது தான். இந்த கம்பெனிக்கே அவன்தான் முதலாளி மாதிரி என வேலையாட்களிடம் நடித்து பேசும் அண்ணியின் பேச்சை பிடித்து போன பிரியன் அண்ணியை தெய்வத்திற்கு சமமாகவே பார்த்தான். ஒரு முறை குடும்பத்தினர் ஆன்மீக சுற்றுலா சென்றபோது பிரியனையும் அழைத்து சென்றால் வீட்டை கம்பெனியை பார்த்து கொள்ள நம்பிக்கையான ஆள் இல்லை என்று அண்ணி நினைத்த போது அவனாகவே முன்வந்து, நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன். என் கண்ணு முன்னாடி பாக்குற தெய்வமே நீங்க தான். நீங்க வாழ்ற இந்த வீடு தான் எனக்கு கோயில், வேற கோயில் எனக்கு எதுக்கு என பிரியன் சொன்னதை கேட்டு உண்மையிலேயே செவ்வந்தி கண் கலங்கினாலும் உள்மனம் அப்பாடா நிம்மதி, நாம சொல்லாமலேயே வீட்டுல இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டான் என்று மகிழ்ச்சியடைந்தாள். பிரியன் மிகவும் நல்ல பையன். அவனை மாதிரி ஒழுக்கமானவனை பார்க்கவே முடியாது. அவனை கட்டிக்க போற பொண்ணு கொடுத்து வச்சுவ என்று உறவினர் ஒருவர் கூற உடனே மறுத்த பிரியனின் அண்ணன் சுகந்தன், நீங்க வெளியில பார்த்துட்டு அவனை நல்லவனா நினைக்கிறீங்க. கம்பெனிக்கு வேலைக்கு வர பொண்ணுங்களோட அவனுக்கு சகவாசம் சரியில்லை. இவனை கட்டிக்கிட்டு வர்ற பொண்ணு கண் கலங்கும்னு தான் நாங்க இவனுக்கு பொண்ணே பார்க்கறது இல்லை. அந்த உறவினரும் சுகந்தன் சொல்வதை அப்படியே உண்மை என்று நம்பி அவனை பற்றி ஊர் முழுவதும் தவறான கருத்துக்களை பரப்பினார். அதனால் அவனது உறவுக்காரர்கள் பிரியனை விசேஷ நிகழ்வுகளுக்கு கூட அழைக்காமல் ஒதுக்கினர். பெண் கொடுக்க தயங்கினர். இந்த நிலையில் கம்பெனிக்கு வேலைக்கு வரும் பெண் ரதிக்கு பிரியனின் வெகுளி மனமும் ஒழுக்க குணமும் கடின உழைப்பும் பிடித்து போக அவனை காதலிக்க ஆரம்பித்தாள். அவன் பிரியனுக்கு ஒரு வகையில் ஒன்றுவிட்ட முறைப்பெண்தான். அவன் என்ன வேலை சொன்னாலும் செய்து முடிப்பாள். அவனுக்கு பிடித்த உணவை தன் வீட்டிலிருந்து செய்து கொண்டு வந்து கொடுத்தாள். இதனால் பிரியனுக்கும் அவள் மீது பிரியம் வந்தது. பிரியனின் அண்ணன் அண்ணியின் சூழ்ச்சியை ரதி நன்கு அறிந்திருந்தாள். கம்பெனிக்குள் செவ்வந்தி தொடர்ந்து தினமும் வந்தால் தம்மை வேலையை விட்டு நிறுத்தி விடுவாள் என்பதால் செவ்வந்தியின் வேலையையும் ரதியே முடித்துவிட்டு செவ்வந்தியை கம்பெனிக்கு வந்தாலும் உடனே போகும் நிலையை உருவாக்கி பிரியனோடு இணைந்து பாக்கி இருக்கும் வேலைகளை முடிப்பாள் ரதி. எத்தனை கடினமான வேலைகளாக இருந்தாலும் மனதுக்கு பிடித்தவர்கள் உடனிருந்தால் சிரமம் என்பதே சிறிதும் தெரியாது. மனதுக்கு பிடித்த பிரியனோடு வாழ்நாள் முழுவதும் வேலை செய்ய வரம் வேண்டும் என இஷ்ட தெய்வத்தை மனதில் அனுதினமும் வேண்டிக் கொள்வாள். இதோ பாரு ரதி, உன்னை கல்யாணம் பண்ணிக்க எனக்கும் ஆசைதான். உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அண்ணியோட சம்மதம் இல்லாம நடக்காது என்றான் பிரியன். அப்பனா இந்த ஜென்மத்துல நம்ம கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லுங்க என்றாள் ரதி. எங்க அண்ணியை நீ சந்தேகப்பட்டினா எனக்கு உன்னை பிடிக்காம போயிடும் என்றான் பிரியன். உங்களுக்கு புரிய வைக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியல. வேணும்னா ஒன்று பண்ணுங்க, காலையில கம்பெனிக்கு வந்தா நைட்டு தானே வீட்டுக்கு போறீங்க, இன்னைக்கு மத்தியானம் வீட்டுக்கு போங்க. நீங்க இல்லாதப்ப அவங்க உங்களை பத்தி எப்படி பேசுறாங்கன்னு உங்களுக்கே புரியும் என்றாள் ரதி. அப்படியா, நான் இல்லாதப்ப என்னை பத்தி தப்பா பேசுவாங்களா என்றான் பிரியன். தப்பா பேச மாட்டாங்க, அவங்க மனசுல உள்ளபடி உண்மையா பேசுவாங்க, உங்க முன்னால பொய்யா பேசுவாங்க என்றாள் ரதி. நீ சொல்ற மாதிரி நடந்துச்சுன்னா நீ சொல்றத நான் கேக்குறேன் என வெகுளியாக கூறியவன் உடனே புறப்பட்டு வீட்டுக்கு சென்றான். அப்போது வீட்டிற்குள் சத்தமிட்டு அண்ணனுடன் அண்ணி சண்டை போட்டு கொண்டிருந்தாள். அதை கண்டதும் பிரியன் காலிங் பெல்லை தொடாமல் வாசற்படியிலேயே அமர்ந்து கொண்டான். சொத்து எல்லாத்தையும் என் பேர்ல மாத்துங்க என்று சத்தமிட்டு கேட்டாள் செவ்வந்தி. அது எப்படி, பிரியனுக்கும் பங்கு கொடுக்கணும்ல என்றான். அவன் சரியான மக்கு, ருசியா சாப்பாடு போட்டு ஸ்நேகமா நாலு வார்த்தை பேசுனா சொல்ற இடத்துல கையெழுத்து போட்டுட்டு போயிடுவான். நீங்க தான் என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க. இப்படியே பண்ணுனீங்கன்னா என்னோட பணத்தை தான் கண்ணில் பார்ப்பீங்க என்று கத்தி பேசி சண்டையிட்டு பிடிவாதம் பிடித்தாள் செவ்வந்தி. உனக்கு மட்டும் சொத்தை எழுதி கொடுத்தா ஊரும் உறவும் என்ன தப்பா பேசாதா என்றான். அப்படி ஒன்றும் என்னை யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நான் அந்த அளவுக்கு பிரிய மேல பாசமா இருக்க மாதிரி நடிச்சிருக்கேன். அதை ஊர்க்காரங்களும் சொந்தக்காரங்களும் நம்பிட்டாங்க. அதனால சொத்தை என் பேர்ல மாத்துறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு சொத்துக்கு சொத்தும் ஆச்சு. அந்த கம்பெனியில உங்க தம்பியை வேணும்னா பாவம் பிடிக்காம இருக்கிறதுக்கு வேண்டி வேலைக்கு வச்சுக்குவோம். விசுவாசமான அவன மாதிரி வேலைக்காரங்க கிடைக்கவே மாட்டாங்க. எப்படி என்னோட ஐடியா என்றாள் செவ்வந்தி. சூப்பர் டி, அப்படியே பண்ணிடலாம் என்ற சிரிப்பு சத்தத்துடன் மகிழ்ச்சியாக அண்ணன் வீட்டின் கதவை திறந்து வெளியே வந்தபோது வாசற்படியில் அமர்ந்திருந்த தம்பி பிரியனின் கண்களில் கண்ணீர் ஆறாக ஓடுவதைக் கண்டு அதிர்ந்தான். டே தம்பி, இங்க என்னடா பண்ற? ஏன்டா அழற? இந்த நேரத்துக்கு கம்பெனியை விட்டுட்டு இங்க எதுக்குடா வந்த? இப்பதான் உங்க அண்ணி உனக்கு பிடிச்ச அல்வா செய்யறதா என்கிட்ட சொன்னா. உன் மேல அவ உசுரே வச்சிருக்காப்போ. நாங்க இருக்கிறப்ப நீ எதுக்குடா கவலைப்படுற செத்து போன அம்மா அப்பாவை நினைச்சு கவலைப்படுறியா? நாங்க தான் உனக்கு அப்பா அம்மா மாதிரி இருக்கோமே, அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத என்று கூறி கட்டியணைக்கு வந்தவனை தட்டி விட்டான் பிரியன். கோபத்தில் கீழே தள்ளிவிட்டான். இதை கண்டு வெளியே ஓடி வந்த செவ்வந்தி, அட பாவி, ஒரு அப்பனாட்டம் உன்னை வளர்த்தவரை தள்ளி விட்டுட்டியே, நீ நல்லா இருப்பியா? யாரோ உனக்கு சொல்லி கொடுத்துதான் நீ இப்படி ஆடிட்டு திரியிற. அந்த வேலைக்கார சிரிக்கிற ரதியோட சதிதான்னு எனக்கு நல்லா தெரியும். ஏங்க முதல்ல அவளை வேலையை விட்டு போக சொல்லுங்க என்று கூறிய அண்ணியை கோபமாக பார்த்தான் பிரியன். நீங்க இப்படி எனக்கு சதி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அப்பா சாகிறதுக்கு முன்னாடி எல்லா சொத்தையும் என்ன நம்பி என்னோட பேர்ல உயில் எழுதி வச்சிருக்காரு. பீரோவில் இருந்த ஒரு பத்திரத்தை நேற்று படிச்ச போதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பா அண்ணனை நம்பாம நம்ம பேர்ல எழுதுனா என்ன, நம்பிக்கையான அண்ணி பேருக்கு நாம மாத்தி கொடுத்துடலாம் என்று நானும் நினைச்சிட்டு தான் இருந்தேன். தாயாட்டம் நான் நினைச்ச அண்ணி இப்படி பேயாட்டம் நடந்துக்குவாங்கன்னு இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க நடிப்புக்காக இதெல்லாம் உன்னோடதுதான்னு பொய்யா சொன்னது கூட உண்மையாயிடுச்சு பாத்தீங்களா? என்னை கடைசி வரைக்கும் வேலைக்காரனா பார்த்த உங்களை நான் எனக்கு வேலைக்காரங்களா கூட வச்சுக்க மாட்டேன். அதே சமயம் உங்களை போல மொத்த சொத்தையும் நானே வச்சுக்க ஆசைப்படவும் மாட்டேன். இந்த சொத்தை இப்போவே நம்ம சரிசமமா பிரிச்சிடலாம். அதோட என் புத்தி கண்ணை திறந்து விட்ட என்னை உயிருக்குயிரா நேசிக்கிற ரதியும் நானும் கல்யாணம் பண்ணிக்க போறோம் என பிரியன் உறுதியாக கூறினான். தங்களுடைய நிலை இப்படி அஸ்தமனமாகும் என்று கனவிலும் நினைக்காத தம்பதியினர் இருவரும் திக்பிரமை பிடித்தது போல் உறைந்து போய் நின்றனர். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மக்கள் தன்னோட சொத்துக்கு ஆசைப்பட்டா பரவாயில்லைங்க, ஆனா அடுத்தவன் சொத்தையும் சேர்த்து அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இதனால அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு நல்ல உறவு சீக்கிரமே முறிஞ்சு போக வாய்ப்பு இருக்கு. பணத்தை நம்ம எப்ப வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், ஆனா அந்த ஒரு அழகான உறவை சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம். திருப்பி அந்த உறவு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது மட்டும் இல்லைங்க, அடுத்தவங்களை இப்படி அடிச்சு பிடிச்சி ஏமாத்தி அந்த சொத்தை வாங்குறப்போ அந்த பாவம் இருக்கே அப்பா, அது ஏழு ஏழு தலைமுறைக்கும் வந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த பாவத்தை எந்த கங்கைக்கு போனாலும் காசிக்கு போனாலும் கண்டிப்பா தொலைக்கவே முடியாது. இது தெரியாம அப்போதைக்கு அந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு பெரிய பாவக்குழிக்குள்ள போய் விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள மீட்கவே முடியாது. நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமாக ஒரு அட்வைஸாக சொல்கிறப்போ யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதே ஒரு கதை மூலமாக சொல்கிறப்போ, ஒரு அனுபவத்திலேருந்து சொல்கிறப்போ அந்த நல்ல விஷயங்களும் பண்புகளும் மனசுக்கு போய் பதியும். அதனால தாங்க பல நல்ல தகவல்களை நம்ம கதைகள் மூலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம எத்தனையோ சேனல்ஸ்லாம் அனாவசியமாக பார்த்துட்டு இருக்கோம், டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இது போன்ற நல்ல நல்ல கதைகளை கேட்கும்போது நம்ம மனசு நல்ல பண்படும். அதுக்காக தாங்க நம்ம சேனலில் பல நல்ல பதிவுகளை பதிவிடுறோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.